Sirkazhi Sarpetta cricket club நடத்தும் 25K tournament quarter final match. Sirkazhi Scorpions vs D11 Mayiladuthurai police டீமுக்கும் match. Police team batting D11. 3 over match. First over பொறுத்து ஹரி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் பிரபு. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சு லாங் ஆன் திசையில் நேராக ஃபீல்டர் கையில் போயிருக்க பால் வெளியே போயிருக்கான்னு பார்ப்போம். கிரேட் ஸ்டாப்புங்க. ஜம்ப் பண்ணி பாலை சேவ் பண்ணியிருக்காரு. 5 ரன் சேவ் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் பால். கிரேட் ஃபீல்டிங்க. விமல் வந்து பவுலிங்லேயும் கலக்கிறாரு, பேட்டிங்லேயும் கலக்கிறாரு, ஃபீல்டிங்லேயும் கலக்கிறாருங்க. செகண்ட் ஒன் யோகி ஸ்ட்ரைக்கில் நல்ல பவுலிங்க. ஆஃப் லைனை பிடிச்சி போட்டிருக்காரு. Dot ball. Third one அடிச்சுக்காரு. Straight to straight clear ஹிட்டுங்க. 6. Yogesh பேட்லேருந்து first சிக்ஸை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு பேக் ஆம் பால் போட்டு வாங்கி அடிச்சுக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்ச் ஆன் பார்ப்போம், இல்லை வெளியே போயிருக்காங்க வெயிட் பண்ணி பார்ப்போம். 6. பேக் டு பேக் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு யோகேஷ். ஸோ ஷார்ட் பவுண்டரி 30 மீட்டர்னால பேட்டில் கிளியர் எடுக்கனால கண்டிப்பாக 6 தான் மாறும். கண்டிப்பாக இந்த மேட்ச் நல்லாயிருக்கும். ரெண்டு பேருமே டாப் டீம் இந்த டோர்னமெண்ட்டில். ஃபிஃப்த் ஒன் எகெயின் ஒரு back arm ball, chance for கேட்சால சேஃபாக ரெண்டாக இருக்கும். கிரேட் கேட்சுங்க. பவுலரே ஓடி போய் எடுத்துருக்காருங்க. நல்ல கேட்ச், விக்கெட். குட் கம்பேக் பவுலர்ட்ட இருந்து. நியூ பேட்ஸ்மேன் கபிலன் ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பால் ஸ்கூப் ஷாட்டுக்கான முயற்சி. பேட்டில் படல, டாட் பால். நல்ல ஐடியா. பேட்டில் பட்டிருந்தா கண்டிப்பாக பவுண்ட்ரி. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 14 ரன். நெக்ஸ்ட் பொறுத்து விமல் வந்திருக்காரு. விமல் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாக நல்லா பவுலிங் பண்ணியிருந்தார். செகண்ட் ஒரு ஃபர்ஸ்ட் பால் அடிச்சுக்காருங்க. ஃபைனல் லேக்கில் டாப் ஜாய் வந்திருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்ப்போம். கீப்பர் ஓட்டிருக்காரு பால் எடுக்க. நல்ல ஃபீல்டிங்க, கிரேட் ஸ்டாப். 2 ரன் ஓடி எடுக்கிறாங்க.
2 ஓட்டங்கள் மட்டுமே.
செகண்ட் ஒன் எகெயின் அடிச்சிருக்காரு. எஜ்ஜாய் கீப்பர் கையில் வந்துட்டு நல்ல கேட்சுங்க. Keeper wicket. Third one new batsman Paruthi ஸ்ட்ரைக்கில் கிரேட் கேட்சுங்க, விக்கெட்டுங்க. பேக் டு பேக் விக்கெட் எடுத்திருக்காரு விமல்.
பார்த்திபன் அவர்கள்
பேக் டு பேக் கேட்சை எடுக்கிறாரு பார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் எகெயின் ஒரு வைடு, ஹாட்ரிக் வைடு போட்டிருக்காருங்க விமல். பேக் டு பேக் விக்கெட் எடுத்தார். அடுத்து 3 பால் தொடர்ந்து வைடு போட்டிருக்காரு. ஃபோர்த் ஒன் அடிச்சுக்காரங்க. பேட்டில் கிளியராக படல. லாங் ஆன் திசை ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2. என்னோட சான்ஸை மிஸ் பண்ணுறாங்க. கீப்பர் பாலை மிஸ் பண்ணியிருக்காரு.
ஓவர் மூலம் மேலும் ஒரு ரன்கள் பெற முடியுமா?
ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. மொத்தம் 3 ரன். ஃபிஃப்த் ஒன் கபிலன் ஸ்ட்ரைக்கில் அடிச்சுக்காரங்க. லெக்ஸ்ட் நேரம் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப் அங்கே. சிங்கிள். ஸோ கேப்பை யூஸ் பண்ணி அடிச்சிருந்தா கண்டிப்பாக பவுண்டரி ஆயிருக்கும். கேப்பை யூஸ் பண்ணல கபிலன். செகண்ட் ஒரு லாஸ்ட் பால். பெரியசாமி ஸ்ட்ரைக்கில் பேட்ஸ்மேன் டைமே கொடுக்கல. Dot ball. 2 over முடிஞ்சு 24 ரன். லாஸ்ட் ஓவர் பொறுத்து ஜேபி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கபிலன். ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் டைமில் நேராக ஃபீல்டர் கையில் போயிருக்கு. Chance for single.
லாஸ்ட் ஒரு செகண்ட் ஒன் வாக் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. லாங் ஆன் திசையில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்ப்போம். அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட்.
கல்பனை செய்து அந்த இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்துள்ளார் ஹரி அவர்கள்.
ரெண்டு ரன் ஓடி எடுக்கிறாங்க.
இரண்டு ஓட்டங்கள் அந்த
தேர்ட் ஒன் போலீஸ் டீம் நல்லா பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. விக்கெட் போனதுக்கப்புறம் அடிச்சிருக்காருங்க. கேப்பில் போயிருக்கா, சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்ப்போம். நல்லா ஸ்டாப் அங்கே. ஒரு ரன், ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். ஒரு விக்கெட் லூஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட் விக்கெட் போலீஸ் டீமுக்கு. லாஸ்ட் ஒரு ஃபோர்த் ஒன் ஒரு ஸ்கூப் ஷாட் முயற்சி, பேட்டில் படல, ஒயிட். ஃபோர்த் ஒன் அடிச்சிருக்காரு, ரன் அவுட். இன்னும் ரெண்டு பால் இருக்குது, ஆனால் விக்கெட்டை லூஸ் பண்ணிட்டாங்க. All out. 3 ஓவருக்கு 29 ரன் அடிச்சிருக்காங்க. D11 police team 30 run target set பண்ணியிருக்காங்க. ஸ்கார்பியன்ஸ் டீம்லேருந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தி ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக்கில் JP. First over Yogesh Chandra, left arm bowler. First ball, first ball திருப்பி போட்டிருக்காரு. பேட்டில் கிளியராக படல.
ஒரு ஓட்டங்கள் பெற வாய்ப்புள்ளதா?
போலர் ஓடி பால் எடுத்திருக்காரு, சிங்கிள்.
ஓட்டங்கள் மட்டுமே.
செகண்ட் ஒன் ஜேபி ஸ்ட்ரைக்கில்,
அற்புதமாக
டாட் பால். தேர்ட் ஒன் நல்ல பேட்டிங், ஆஃப் தட்டி விட்டுருக்காரு. நேராக ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
பெற வாய்ப்புள்ளதா?
சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஃபோர்த் ஒன் நல்ல ஷாட் அங்கே.
கேட்ச் ஆகாம நான்காவது.
ஃபீல்டர் இருக்காங்க, நேராக ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டூ.
ஒரு ஓட்டம்.
ஒரு ரன் அலோவ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஃபிஃப்த் ஒன் சரியான ஷாட்டுங்க. கிளியர் ஹிட்டு, 6. ஜேபி பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் லாஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. டாப் வச்சே பேக்கில் வந்து chance for boundary, boundary.
Boundary, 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 boundary.
JP பேட்லேருந்து ரெண்டாவது பவுண்டரி பதிவு பண்ணுறாரு. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 14 ரன். இன்னும் ரெண்டு ஓவருக்கு 16 ரன் அடிக்கணும். நெக்ஸ்ட் ஓவர் கபிலன் வந்திருக்காரு. First ball leg bye, dot ball. Second one இறங்கி போய் அடிக்க ட்ரை பண்ணார். பேட்ஸ்மேன் டைமிங் இல்லை. லாங் ஆன் ஃபீல்டர் கையிலே போயிருக்கு, சிங்கிள். தேர்ட் ஒன் அகெயின் அடிச்சிருக்காரு. ஃபைனல் திசையில் பவுண்ட்ரி. ஜேபி பேட்லேருந்து பேக் டு பேக் பவுண்ட்ரி வந்திருக்கு. ஹாட்ரிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ஜேபி. லாஸ்ட் ஓவரில் லாஸ்ட் ரெண்டு பால் பவுண்டரி அடிச்சிருந்தாரு. செகண்ட் ஃபோர்த் ஒன் அடிச்சிருக்காருங்க. லாங் ஆன் திசையில் நேராக ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. நல்ல கேட்ச் அங்கே, விக்கெட். 8 பாலுக்கு 11. நியூ பேட்ஸ்மேன் அர்ஜுன் ஸ்ட்ரைக்கில். கிரேட் பவுலிங்க, யார்கர், டாட் பால். 7 பால் 10 அடிக்கணும். செகண்ட் லாஸ்ட் பால் அடிச்சுக்காரவங்க, கிளியர் ஹிட்டுங்க, 6.
பெரிய ஆறு.
அர்ஜுன் பேட்ல இருந்து சிக்ஸை பதிவு பண்ணுறாரு. இன்னும் ஒரு ஓவருக்கு 4 ரன் அடிக்கணும். ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, 26 ரன்னு. லாஸ்ட் ஓவர் பரிதி வந்திருக்காரு. இன்னும் 6 பாலுக்கு 4 ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் பால், ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு, ஒரு 6.
வின்னிங் ஷாட். இந்த போட்டி ஸ்கார்பியன்ஸ்
குவார்டர் ஃபைனல் வின் பண்ணி செமிஃபைனல் என்ட்ரு ஆகிறாங்க ஸ்கார்பியன்ஸ் சீர்காழி டீம்.
நடக்கும் போட்டி ஸ்கார்பியன்ஸ்.